நவ துவாரகை சிறப்பு சுற்றுலா. இந்த சுற்றுலாவானது நவ துவாரகை என்று சொல்லக்கூடிய ஒன்பது துவாரகைகளை உள்ளடக்கிய ஒரு சுற்றுலா. இந்த சுற்றுலா சம்பந்தமான இடங்களையும் இந்த நவ துவாரகையின் சிறப்புகளையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலில் கோமதி துவாரகை. கோமதி நதிக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த துவாரகை மிக பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயில். இதுதான் இப்போ துவாரகைன்னு சொன்னாலே இந்த கோயில் தான் வந்து ஒரு முதன்மையானதாக இருக்கும். முதல்ல துவாரகைன்னா என்னன்னு பார்க்கலாம். துவாரகை என்றால் துவாரா என்றால் கதவு என்று அர்த்தம். அதாவது சொர்க்கத்திற்கு போகக்கூடிய ஒரு கதவு, அதுதான் வந்து சொல்கிறாங்க துவாரகைனாக்கா. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கதவு வழியாக நம்ம போயிட்டோம்னாக்கா நம்ம ஒரு சொர்க்கத்துக்கு போகலாம்ன்ற மாதிரி ஒரு ஐதீகம். அதாவது துவார பாலகர், அதாவது கோயில் முன்னாடி ரெண்டு பேர் இருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம், அது துவார பாலகர். துவார ஸ்தம்பம், கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொடி கம்பம், அதாவது துவார என்றால் வந்து கதவு. அப்போ துவாரகை என்றால இந்த நவ துவாரகையும் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய ஒன்பது திருக்கோயில்கள். அந்த திருக்கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த துவாரகை, அந்த வாசல் வழியாக நாம் பயணம் செய்து இறைவனை தரிசனம் செய்தால் நமக்கு அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பலன் நமக்கு கிடைக்கிறது. அதுதான் அதனுடைய பொருள். இரண்டாவதாக நம்ம பார்க்கறது வந்து பெட் துவாரகை. இது வந்து அரபிக்கடல்ல இருக்கு. கடல்ல இருந்து ஏறக்குறைய ஒரு நான்கைந்து கிலோமீட்டர் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான திருக்கோயில். இந்த தீவு வந்து நடுவில் அரபிக்கடல் உள் வாங்கி போனதாலையும் இது தீவு மாதிரி உருவாகிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கடல் உள் புகுந்ததால இருக்கக்கூடிய அந்த பழைய கோயில் அது உள்ளுக்குள்ள மூழ்கிடுச்சு. அதில் தான் வந்து கிருஷ்ணருடைய அரண்மனை எல்லாம் மூழ்கி இருக்கு. அதை நம்ம இப்போ ஸ்கூபா டைவிங் மூலமாக கூட போய் பார்க்கலாம். அதன் பிறகு கட்டப்பட்ட கோயில் தான் வந்து இந்த துவாரகை இருக்கக்கூடிய பெட் துவாரகை கோயில். எப்படி இருந்தாலும் இது வந்து இருக்கிறதுலே வந்து எல்லா கோயில்களை விட ஒரு பழமையான கோயில் சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கறது ருக்மணி துவாரகா. பாமா ருக்மணி ரெண்டு பேர் கூடிய கிருஷ்ணர் எப்பயுமே இருப்பார். இருந்தாலும் இந்த பிருகு முனிவர் வந்து மகாவிஷ்ணுவை மட்டும்தான் நான் சுற்றி வருவேன்னு சொல்லிட்டு வ- வண்டு உருவம் எடுத்து சுற்றி வந்தார். அதனால் கோபம் அடைஞ்ச ருக்மணி அங்கிருந்து வந்து தனியாக பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதனால் அந்த இருக்கக்கூடிய ஒரு கோயில் அந்த ருக்மணி கோயில். அங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து, ஏன்னா பாமா இருக்கிற இடத்துலையும் ருக்மணி இருக்கிற இடத்துலையும் கிருஷ்ணர் இருப்பார். அங்கே போயிட்டு அவர் கொஞ்ச நாள் இருப்பார், இங்கே கொஞ்ச நாள் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய இடம்தான் வந்து இந்த ருக்மணி துவாரகை. இந்த கோயிலை நம்ம மூணாவதாக பார்க்குறோம். நான்காவதாக சுதாமா துவாரகை. அவருடைய நண்பர், கிருஷ்ணருடைய நண்பர் வந்து சுதர்மா என்று சொல்லக்கூடிய குசேலர். அந்த அவருடைய ஞாபகமாக அங்கே இருக்கக்கூடிய சுதர்மா இருக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து கிருஷ்ணருடைய கோயில் இருக்குது. அந்த இடம் வந்து சோ சுதர்மா துவாரகைன்னு சொல்லிட்டு இருக்குது. ஐந்தாவதாக மூல் துவாரகை. இந்த மூல் துவாரகைன்னாக மதுராவிலிருந்து கிருஷ்ணர் நம்ம தனியாக நம்ம போயிட்டு ஒரு அரசாட்சி பண்ணோம்னு சொல்லிட்டு வர வழியில் மூல் என்ற இடத்துல வந்து ஒரு அரண்மனையை கட்டி முதல் முதல்ல இருந்து அங்கிருந்து தான் ம மறுபடியும் அரசாட்சி பண்ணார். மற்ற கோயில்கள்லாம் வந்து அரண்மனையெல்லாம் உருவாச்சு. அந்த இடம் வந்து மூல் துவாரகை சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆறாவதாக பிரபாஸ் துவாரகா. பிரபாஸ் துவாரகா, பிரபாசப்பட்டணம் அப்படின்னால சோம்நாத்னு அர்த்தம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு துவாரகை வந்து கிருஷ்ணர் கோயில் வந்து பிரபாஸ் துவாரகா. அதாவது கிருஷ்ணர் கடைசியில் அவருடைய வாழ்நாள கடைசி நாளில் வந்து ஒரு சோலை வனத்தில் தங்கி இருந்து அவர் வந்து தன்னுடைய கடைசி காலத்தை வந்து கழிச்சிட்டு வந்தார். அரபிக்கடல் ஓரம் தான் அதுவும் அமைஞ்சிருக்கு சோம்நாத்தில். அந்த வனத்தில் இருக்கும்போது ஒரு ஆலமரத்தடியில் அவர் அயர்ந்து தூங்கி கொண்டு இருந்தார். மரத்து மேலே இருந்து ஒரு அம்பு வேகமாக வந்து அவருடைய கால் கட்டை விரல் மேலே பட்டது. பட்ட உடனே அவருடைய உடலிலிருந்து உயிர் பிரிந்து, ஆன்மா பிரிந்து அவர் வந்து சொர்க்கத்துக்கு அவர் போயிட்டார். ஏன்னா மனித பிறவி எடுத்தாக்கா அந்த மனித பிறவி இங்கே தான் இருக்கணும். அந்த இடம்தான் வந்து இப்போது பிரபாஸ் துவாரகா சொல்கிறோம். அந்த அம்பு எப்படி அந்த மரத்து மேலே போச்சுன்னாக்கா, ஒரு வேடன் வந்து ஒரு புறாவை வேட்டையாடுறதுக்கோசம் அம்பை விட்டு இருக்கா. அந்த அம்பு மரத்தில் போயிட்டு சிக்கிக்கிச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அடித்த ஒரு வேகமான காற்றுல அந்த அம்பு வேகமாக வந்து இவருடைய கால் பாதத்தில் இருக்கக்கூடிய கட்டை விரலில் பட்டதாக வந்து ஒரு வரலாறு இருக்குது. அதனுடைய நினைவாக வந்து அங்கே அந்த கோயிலில் அந்த ஒரு மரம் இப்பொழுது இருக்கிறது. அவருடைய பாதம் பட்ட இடத்துல வந்து ஒரு பாதம் போல் ஒரு சிலை செஞ்சு பாதம் வச்சுருக்காங்க, அம்பும் வச்சுருக்காங்க. அந்த இடம் பார்க்குறதுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வாக இருக்காது. அந்த இடத்த நம்ம சோம்நாத்தில் தரிசனம் பண்ணுறோம். இது பிரபாஸ் துவாரகா. ஏழாவதாக நாம் தரிசனம் செய்ய உள்ள துவாரகை தக்கூர் துவாரகா. அகமதாபாத்லேருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தக்கூர் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் கோயில் வந்து தக்கூர் துவாரகான்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய அரண்மனை, அதாவது இந்த சராச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு ஒருத்தர்கிட்ட அடிக்கடி சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை கிருஷ்ணருக்கு ஏற்பட்டதாகவும், அதனை எதிர்கொள்வதற்காக மூல் துவாரகையிலிருந்தோ தாகூர் துவாரகையிலிருந்தோ படைகளை வச்சிருந்து அந்த இடத்த வந்து சண்டை போட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அந்த இடத்துலேருந்து ஒரு பெரிய அரசாட்சி ராஜாங்கம்லாம் வச்சு நடத்தி இருக்காரு. அந்த தாக்கூர் துவாரகான்றது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில். அங்கே இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலும் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. எட்டாவதாக நாத் துவாரகா. இது வந்து gujrat லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய rajasthan இல் இருக்குது நாத் துவாரகா. நாத் என்ற இடத்துல இருக்கக்கூடிய துவாரகா. கிருஷ்ணர் வந்து ஏழு வயது பாலகனாக இந்த கோயிலில் இருக்கார். ஏழு வயசில் அவர் இருக்கும்போது ஒரு மலையை தூக்கி கையில் பிடிச்சிருந்தார். அதனுடைய அடையாளமாக வந்து இங்கே ஒரு சிலையை தூக்கி அவர் கையில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலையும் அங்கே இருக்கிறது. இந்த நாத் துவாரகா இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாகவும் இருக்குது. கடைசியாக ஒன்பதாவதாக கங்க்ரோலி துவாரகா. இதுவும் rajasthan இல் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ஒரு அரண்மனையிலிருந்து ஒரு மன்னராக இருக்கக்கூடிய காட்சி தரக்கூடிய ஒரு இடம் இது கங்க்ரோலி துவாரகா. எந்த இவருடைய இடது பக்கம் வலது பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா படை வீரர்கள், இந்த மந்திரிகள் இவங்கெல்லாம் வந்து இருக்கிற மாதிரியே இந்த கோயிலுடைய அமைப்பு இருக்கும். இந்த இடத்துக்கு போனோம்னாக்கா நம்ம ஒரு ராஜா கிட்ட போயிட்டு நம்ம நம்மளுடைய குறை சொன்னோம்னா அவர் தீர்த்து வைப்பார். அந்த காலத்துலலாம் அப்படி தான் இருந்தது. நமக்கு தேவையான வசதியெல்லாம் செய்து கொடுப்பார். அதே போல் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கும் நமக்கு தேவையான ஒரு வசதிகளை செய்து கொடுக்கறதுக்கும் உரிய இடமா நினச்சி இந்த இடத்துல போகிறாங்க. இந்த ஒன்பது துவாரகையையும் நாம் தரிசனம் செய்தால் நமது வாழ்நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புண்ணியமானது நமது அடுத்த தலைமுறைக்கும் கிடைக்கும் என்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இந்த நவ துவாரகையை தரிசனம் செய்யறதோட நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம், போர்பந்தரில் இருக்கக்கூடிய காந்தி மகான் பிறந்த இடம், சோம்நாத்தில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம், நிஷ்கலங் மகாதேவ் கடல் கோயில், அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அக்ஷர்தாம், சபர்மதி ஆசிரமம், Udaipur இல் இருக்கக்கூடிய palace, Udaipur city, Ahmedabad city ஆகிய இந்த இடங்களை எல்லாம் நம்ம வந்து இந்த சுற்றுலாவில் ஒரு சேர நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த சுற்றுலாவானது Chennai Yathra Tours and Travels நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு சுற்றுலா, நவ துவாரகை சுற்றுலா. பயணம் புறப்படும் நாள் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. மொத்த பயண நாட்கள் பன்னிரெண்டு. பயண கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த பயண கட்டணத்தில் மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில் கட்டணம், ரெண்டுக்கு ரெண்டு இருக்கைகள் கொண்ட ஏசி பேருந்து, இரண்டு நபர் தங்கக்கூடிய ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, தினசரி மினரல் வாட்டர், தமிழ், ஆங்கிலம், இந்தி கைடு, மூத்த குடிமக்களுக்கு தகுந்த ஒரு இருக்கை வசதி பஸ்ஸில் ஏற்படுத்தி கொடுப்பது, அனைத்து இடங்களிலும் மருத்துவ வசதி, இவையெல்லாம் வந்து நம்ம செய்து கொடுக்குறோம். விமானம் மற்றும் இரண்டாம் வகுப்பு ரயில் வசதி தேவைப்படுபவர்களுக்கு செய்து தரப்படும். அதற்குரிய கூடுதல் கட்டணம் தனியாக செலுத்த வேண்டியிருக்கும். இந்த சுற்றுலாவில் பங்கு கொண்டு சென்னை யாத்ராவின் ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுற்றுலா சம்பந்தமான தகவல்கள் ஏதேனும் தேவைப்பட்டால் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்.
ஓம் நம சிவாய.
Chennai Yathra Tours and Travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம், உங்கள் இருக்கைக்கு. தொடர்பு கொள்ளுங்கள் chennaiyathratoursandtravels.